ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தகவல்கள் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ மக்கள் நீதி மையத்துடைய குழு கூட்டம் வந்து நடந்தது, நிர்வாக குழு செயற்குழு கூட்டம் வந்து நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கட்சியிலிருந்து தேர்தலில் அவங்க தோத்தாலும் அவங்க கட்சியோட தீர்மானங்களில் வெற்றி பெறுகிறார்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து கமல் சாருடைய மகளிர் உரிமை தொகையை வந்து எடுத்து பண்ணாங்க. அந்த மாதிரி இந்த வட்டம் வந்து 12 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்களாம். ஓகே, ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திகழும். அந்த விஷயம் வந்து அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் யார் ஆட்சிக்கு அடுத்து வராங்களோ அவங்க அதை பண்ணுவாங்க. அதற்கு விதை போட்டவர் கமல் சார் தான் அப்படின்றது க்ளீனாகவே தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ கமல் சார் முன்னாடியே நிறைய விஷயங்கள் யோசிக்கிறார் அப்படிங்கிறது தான். பட் மக்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது இதன் மூலம் நிரூபணமாகிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, இப்போ கல்கி 2 பாகம் 2 அப்டேட் வந்து வந்துருச்சு. இவ்வளோ பெரிய மாற்றமா அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு தோணுது. ஏன்னா கமல் சாருக்கு கிட்டத்தட்ட 70 நாள் ஷூட்டு பிப்ரவரிலேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டு தான். அது மட்டும் இல்லாமல் தீபிகா படுகோனுடைய வெற்றிடம் யார் வந்து நிரப்ப போகிறா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா எல்லா மார்க்கெட்டும் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால 2 பேர் வந்து கன்சிடரேஷனில் இருக்காங்களாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாய் பல்லவி அவர்கள், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது, அவங்களுக்கு வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரு மவுஸ் இருக்குது அப்படின்றனால அவங்கள வந்து பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ஸ்ரீலீலா அவர்கள், இந்த பராசக்தியில் நடித்தாங்களே அவங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட நடித்தாங்கல்ல அந்த பொண்ணு நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து வருது. ஸோ என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் பிப்ரவரியில் ஆரம்பிக்குது கல்கி 2 அப்படிங்கிறது தான். மற்றபடி KS 237 பற்றின அறிவிப்பு எதுவும் இல்லை, இந்தியன் 3 பற்றி அறிவிப்பும் இல்லை. சரி, ஆனால் LCU வந்து நம்ம லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ண போகிறோம் அப்படின்றத வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதனால் நம்ம அதை வச்சு ஒரு மைண்டை தேத்திக்கலாம். அப்பாடா, அட்லீஸ்ட் LCU வந்து இன்னும் வந்து ஓவர் இல்லை, அதற்காக மெருகேற்றம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து பக்காவாக ரெடி பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளிலும் அந்த லோகேஷ் வந்து திகழ்கிறார் அப்படிங்கிறது அவரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுவோம், let's wait for the best அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம தாய் கிழவி படத்தில் வந்து நம்ம ராதிகா சரத்குமார் அவர்களுடைய அந்த டெடிக்கேஷன் அப்படிங்கிறது கமல் சார் தசாவதாரம் படத்தில் வந்து பண்ணார்ல, அந்த கெட்டப்புக்கான மெனக்கடல்கள் இருக்குது. அதை வந்து கமல் சார் கிட்ட அனுப்பின பிறகு என்னப்பா இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டாராம் கமல் சார், ராதிகாவாது அப்படின்ற மாதிரி. அந்த லெவலுக்கு அந்த படத்துக்கு அவ்வளோ வந்து உழைத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை கமல் சார் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து யோசிக்க மாட்டார். அவர் நல்ல டேலண்ட் இருக்கா உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும் அவரிடத்திலிருந்து அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So very happy for that அப்படிங்கிறது தான். அப்புறம் மத்திய அரசுக்கு எதிராக யாருக்குடா நாங்கள் ஓட்டு போடுறது சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி டிஎம்கேவா, காங்கிரஸா, பிஜேபியா, என்ன எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போம். அதே மாதிரியே சார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளரில் திருத்தம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்கல்ல, அது வந்து ஒன்று நேர விரயம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணோம் அப்படின்னா எல்லாரும் வந்து அதை பண்ண முடியாது. இப்போ அவங்களுடைய அண்ணனான சாருஹாசன் ரெஃபரன்ஸை எடுத்து அவர் வந்து சில விஷயங்கள் நல்லா பண்ணதுனால அவருக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் அதை பண்ண முடிஞ்சுச்சு. வேறு யார் பண்ண முடியும் அந்த மாதிரி? இப்போ கடைசி நேரத்தில் கொண்டு போயிட்டு வச்சிட்டிங்கன்னா அப்போ அந்த ஓட்டுலாம் எங்கே போகும்? அது வந்து இப்போதைக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி நாடாளுமன்றத்தில் கர்ஜித்த கமல்ஹாசன் அவர்கள் போட்டு ஒரு போர்டு போட்டிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பார்க்கும் பொழுது கமல் சார் வாடா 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 அப்படின்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டு, கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து நடிகை பாக்யஸ்ரீ போஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அண்ட் தெலுங்கு ஆக்ட்ரஸ் அவங்க வந்து கமல் சாரை வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர். அவர்கிட்ட இருந்து நிறைய நாலேஜ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய யூனிக்னஸ் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அப்படின்றது அது தெரியாது. எந்த ஒரு கேரக்டர் பண்ணுறோம் அந்த கேரக்டர் தான் வந்து பேசப்படும். கமல்ஹாசன் அப்படின்றது வந்து அந்த இடத்துல இருக்காது. அதுதான் நான் அடுத்து வர ப்ராக்ரஸ்லையும் சரி ப்ராஜெக்ட்லேயும் சரி என்னுடைய திறமையை காட்ட வேண்டும் என்றால் அந்த மாதிரி சில விஷயங்கள் நான் பண்ணணும் அப்படின்றதுல நான் வந்து குறியாக இருக்கேன் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கமல் சார் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது. அடுத்து ஹாலிவுட்டில் ராக் பேண்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு லிக்கின் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய KH house of கதரை போட்டுட்டு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது உலகளவில் வந்து கதராடையோடைய மகிமையை வந்து கொண்டு சேர்க்குது. இதற்கும் விதை போட்டது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறத எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய பர்த்டே. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி கமல்ஹாசனோட பொண்ணுன்னு சொல்லி எங்கேயுமே வந்து கேட்காம வாய்ப்பு அவங்களுடைய திறமையில சிங்கிங்காக இருக்கட்டும், டான்ஸிங்காக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மெருகேற்றி உலகநாயகனுக்கு பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் தான், நாங்கள் இப்படி தான் அப்படின்றத வந்து வேற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனில் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So very very happy for Shruti Haasan அப்படிங்கிறதையும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். Okay, so happy birthday Shruti Haasan அவர்கள் ஃப்ரம் உங்கள் நான் கமல்ஹாசன் யூடியூப் சேனல் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், செல்லூர் ராஜுவை தெர்மாக்கோல்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து சொன்னது இப்போ ரீசெண்டாக பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதை பற்றி உங்களுடைய கருத்தையும் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.